அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு எட்டு தொகையுள் உள்ள அகநானூறு. அகம் பற்றிய நானூறு பாடல்கள் இடம்பெற்றிருப்பதால் அகநானூறு என்னும் பெயர் பெற்றது. அகத்திணை பற்றி நானூறு பாடல்கள். அகம் எனவும் அகப்பாட்டு எனவும் நெடுந்தொகை என்றும் பெருந்தொகை நானூறு என்றும் அழைக்கப்படுகிறது. திணை அகத்திணை. பா வகை என்று பார்க்கும்போது ஆசிரியப்பா. நானூறு பாடல்கள் நீங்களாக ஒரு கடவுள் வாழ்த்து பாடல். நூற்றி ஐம்பத்தி எட்டு புலவர்கள் பாடியுள்ளனர். அடி வரையறை பதிமூன்று முதல் முப்பத்து ஒன்று வரை. தொகுத்தவர் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அகநானூற்றில் களிற்றியானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை என்று மூன்று வகையான பாகுபாடுகள் உள்ளன. ஒன்று முதல் நூற்றி இருபது வரை களிற்றியானை நிரை பாடல்கள், நூற்றி இருபத்தி ஒன்று முதல் முந்நூறு வரை மணிமிடை பவளம், முன்னூற்று ஒன்று முதல் நானூறு வரை நித்திலக்கோவை என்று மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. திணை அடிப்படையில் அமைந்த அகப்பாட்டின் வைப்பு முறையாக இது இடம்பெற்றுள்ளது. ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது என்று வரக்கூடிய பாடல்கள் பாலை திணையை குறித்து வரும். இரண்டு, எட்டு, பனிரெண்டு, பதினெட்டு என்று வருவது குறிஞ்சி திணையை குறிக்கும். நான்கு, பதினான்கு, இருபத்து நான்கு, முப்பத்தி நான்கு என்று வரக்கூடிய பாடல்கள் முல்லை திணை பாடல்கள். ஆறு, பதினாறு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஆறு என்று வரக்கூடியது மருத திணை பாடல்கள். பத்து, இருபது, முப்பது, நாற்பது என்று வரக்கூடிய பாடல்கள் நெய்தல் திணையை குறித்து வரக்கூடிய பாடல்கள். இப்படியாக அகநானூற்றை பகுத்து வைத்துள்ளனர். இந்த பகுப்பு முறைகள் குறித்து ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பான் பாலை, ஓதாது நின்றவற்றில் நான்கு நெறி முல்லை, அன்றியே ஆறாம் மருதம், அணி நெய்தல் ஐயிரண்டு கூறாதவை குறிஞ்சி கூற்று என்னும் பாடலும், பாலைவியம் எல்லாம் பத்தாம் பணி நெய்தல், நாலு நலி முல்லை, நாடுங்கால் மேலையோர் தேரும் இரண்டெட்டு இவை குறிஞ்சி, செந்தமிழின் ஆறு மருதம் அகம் என்று இப்பாடல்கள் எடுத்துரைக்கின்றன. ஒற்றை படை எண்கள் கொண்ட அனைத்து பாடல்களும் பாலை என்று வருவதால் அகநானூற்றின் செம்பாதி பாலைத்திணை பாடல்களாக இடம்பெற்றுள்ளன. அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்கள் வழி அந்தணர்கள் வேதம் ஓதக்கூடிய செய்தி, வேள்வித்தீ வளர்த்தல், தீ வலம் வருதல் ஆகிய ஆரியர் புகுத்திய சடங்கு முறைகள் தெரியப்படுகிறது. நல்லாவூர் கிழார் பண்டைய தமிழர் திருமண முறைகளை காட்டுகின்ற தன்மையையும் நாம் அகநானூற்றில் உள்ள எண்பத்தி ஆறாவது பாடல் வழி அறிய முடிகிறது. பண்டை தமிழர் திருமணத்தில் மக்களை பெற்றெடுத்த வாழ்வரசிகள் நால்வர் கூடி முன்னின்று திருமணம் நடத்தி வைத்த செய்தியையும் உணர முடிகிறது. அவர்களுக்கு உதவி செய்ய நின்றவர்களும் பெண்களே. திருமணத்தையே நடத்தி வைக்கும் அளவிற்கு பெண்கள் சமூக மதிப்பில் உயர்ந்து காணப்பட்ட திறத்தையும் நாம் அகநானூற்றின் வழி அறிய முடிகிறது.
திருமணம் முடிந்த பின்பு புதுமண மக்கள் தனித்து விடப்படுகின்றனர். தலைவி நாணம் மிகுதியால் முகத்தை புதைத்து நிற்கின்ற கூடிய தன்மையும், தலைவன் விருப்பத்தோடு அவள் முகத்தை மூடிய கைகளை விலக்கிவிடத் தொடுகின்றான். இந்த காட்சிகளை எல்லாம் அகநானூற்றில் காண முடிகின்றது. தலைவியின் நாணம் அச்சமாக மாறி பெருமூச்சு மிகுகின்றது. தலைவி தலைவனோடு இருக்கும்போது தலைவி மிக அச்சமாக மிக நாணத்தோடு அவனோடு இருக்கிறாள். அப்போது தலைவன் அருகிலே வந்து உன் மனதில் நினைப்பதை என்னிடம் கூறு, என்னை கண்டு நீ அஞ்ச வேண்டாம் என்று ஆறுதல் படுத்துகிறான். மிகவும் மென்மையாக அவளை கையாளுகிறான். அப்போது தலைவி தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை அவனிடம் பேச நினைப்பதை எடுத்துரைக்கிறாள். இந்த அழகிய காட்சிகளை முயங்கல் வெறுப்போடு முகம் புதை திறப்ப அஞ்சினள் உயிர்த்த காலை யாழ நின் நெஞ்சம் படர்ந்தது எஞ்சாது உரை என இன்னகை இருக்கை பின்னான் வினவலின் செஞ்சூட்டு ஒண்குழை வன்காது துயல்வர அகமலி உவகையள் ஆகி என்று சித்திரம் போல அழகாக எடுத்துரைக்கிறது. தினை உண்ண வந்த யானை குறத்தியோட பாடல் கேட்டு இனிமையில் மயங்கி உறங்கிய செய்தியையும், குடவோலை தேர்தல் முறையையும், ஆடுமகள் பாவை போல வெறியாடக்கூடிய நிலையையும் நாம் அகநானூற்றில் காண முடிகிறது. மேலும் அகநானூற்றில் அஃதை, அகுதை, அதியமான் நெடுமான் அஞ்சி, அத்தி, ஆதிமந்தி, உதியஞ்சேரலாதன், அவ்வி, எழினி, கரிகால் வளவன், தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் முதலான மன்னர்களை பற்றிய வரலாற்று குறிப்புகளும் அகநா அகநானூற்றில் மிகுதியாக காணப்படுகின்றன. பொதுவாக எண் அடிப்படையில் அமைந்த திணை பாகுபாடோடு இருக்கக்கூடிய ஒரே நூல் இந்த அகநானூறு மட்டும்தான். பண்டை தமிழருடைய திருமண முறை, தீ வளர்க்கக்கூடிய திறம், தீ வலம் வரக்கூடிய செய்தி, அந்தணர்கள் மந்திரம் ஓதிய செய்தி, தாலி கட்டும் நிகழ்வுகள் போன்றவற்றை அகநானூற்றின் வழி அறிய முடிகிறது.